Hi everyone, Tata கேபிட்டலோட I P O ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஆறாம் தேதி வந்து ஓப்பன் ஆக போகுது, நீண்ட நாளுக்கு அப்புறம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பதினாலாயிரத்தி இரநூத்தறுபது ரூபா இருக்கணும் நம்மள்ட்ட மினிமம். நாற்பத்தாறு ஷேர் வந்து கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆறாம் தேதி வந்து ஓப்பன் ஆகுது ஐபிஓ, எட்டாம் தேதி வந்து க்ளோஸ் ஆகுது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபத்தாறு ரூபா. ஸோ இதோட டோட்டல் இஷ்யூ வந்து பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினோரு கோடி, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து ஃப்ரெஷ் இஷ்யூ வந்து ஆறாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தாறு கோடியும், ஆஃபர் ஃபார் சேல் அதாவது ப்ரொமோட்டர்ஸ் வந்து விற்கிறது எட்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சு கோடி. இது வந்து என்எஸ்சி பிஎஸ்சி ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா லிஸ்ட் ஆகுது. ஸோ இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து கம்பெனி வந்து ஓப்பன் பண்ணாங்க. ரீட்டைலுக்கு வந்து முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து அலாட்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட பியர் கம்பேரிசன், அதாவது காம்படிட்டர் யாருன்னா பஜாஜ் finance, Shriram finance, L and T finance, H P D financial. So இவங்க வந்து பார்த்திங்கன்னா டாடா கேபிட்டல் வந்து டாடா சன்ஸோட ஒரு குரூப், ஓகே, டாடா குரூப்பில் இருக்கிற ஒரு கம்பெனி. இவங்க வந்து ஃபினான்ஷியல் சர்வீசஸ் எல் வந்து பண்ணுறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரீட்டைல் ஃபினான்ஸ் வந்து பண்ணுறாங்க, எஸ்எம்இ ஃபினான்ஸ் வந்து பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பர்சனல் லோன் வந்து கொடுக்குறாங்க, ஹோம் லோன் கொடுக்குறாங்க, ஆட்டோ லோன், எஜுகேஷன் லோன், அப்புறம் கமர்ஷியல் ஃபினான்ஸ் ரிலேட்டட் எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட்டும் இவங்க வந்து பண்ணுறாங்க, ஓகேங்களா? இது எல்லாமே இவங்களோட இது. ஸோ ரெவன்யூ பார்க்கும்போது கன்சிஸ்டண்ட்டாக வந்து க்ரோ ஆகிருக்காங்க. அசட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு வந்து க்ரோ க்ரோ நல்லாவே இருக்காங்க. ஸோ இந்த டாடா கேபிட்டல் வந்து டாடா குரூப்பில் அகைன் வந்து ஒன் ஆஃப் the stocks வந்து ஆட் ஆக போகுது. ஸோ இதோட கிரே மார்க்கெட் ப்ரீமியம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து பர்சன்ட் கிட்ட வந்து ட்ரேட் ஆகுது. ஸோ நியர்பை வர வர கிரே மார்க்கெட் ப்ரீமியம் வந்து இன்க்ரீஸ் ஆகும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஐபிஓவாக நான் வந்து பார்க்குறேன். நான் வந்து ஒரு அஞ்சு அக்கௌண்ட் வந்து பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக எல்லாமே செக் பண்ணிவிட்டு பண்ணுறதுனா பண்ணுங்கள். Thank you so much.